என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
போராளி பாதுகாவலர் வழக்கறிஞர் பாவனா ராஜ்குமார் பாண்டியன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தேவேந்திரர்களின் அரண் என்று போற்றக்கூடிய பாம்பன் கிராமத்தை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் அரண் என்று போற்றக்கூடிய பாம்பன் கிராமத்தை வருக வருக என வரவேற்கிறோம். தேவேந்திர பண்பாட்டு கழக சார்பாக மேல செல்வது சீமையிலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம். ஐயனார் சார் மருதகம் கிராமத்தை வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம். ராசிபுரம் கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம். தேவேந்திரர்களின் அரண் பாம்பன் கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
வீர முழக்கம் வீர முழக்கத்துடன் தேவேந்திரர்களின் அரண் என போற்றப்படும் பாவனார் கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம். தேவேந்திரர்களின் அரண் என்று போற்றக்கூடிய பால்வந்தான் கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம். ராகன் பெரியார் மற்றும் கிராம பொதுமக்கள் தேவேந்திரரின் அரண் என்று போற்றக்கூடிய பாவனார் கிராமத்தை அனைவரையும் வருக வருக என தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். ஆயிரத்தி பத்தி நாலு கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள ஆறு பத்தி நாலு கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம். வீர முழக்கத்துடன் பயின்று கொண்டிருக்கும் ராஜன் பெரியார் மற்றும் கிராம பொதுமக்கள் தேவேந்திரர்களின் அரண் என்று போற்றக்கூடிய பாவனார் கிராமத்தை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுக்கு ஒரே முழக்கம் பட்டியல் வெளியேற்றம் என்பதை குளத்தூர் கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம். சண்முக குமாரபுரம் சண்முக குமாரபுரம் கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம். தேவேந்திர நகர் முதலமைச்சர் கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம். அருப்புக்கோட்டையிலிருந்து வருகை தந்துள்ள அருப்புக்கோட்டை அம்மா தெருவிலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம். திருச்சி மாவட்டம் ராஜேந்திர பாச தம்பி டி ஒய் பாண்டியன் வளர்ப்பு கொட்டம்பட்டி பாஸ்கர் பல்லாக்கோட்டை சுரேஷ் கண்ணன் பசங்க. குளத்தூர் கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
டேய் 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 நின்னு கூப்பிட்டாடா. டேய் பைத்தியக்காரா.
சண்முககுமார குளத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
டேய் வளர்ந்த மாடு நின்னு கூப்பிட்டு வரணும், ஏன் போட்டு அமைக்கிட்டு இருக்க? ஒரு செயின் மாதிரி போட வேண்டியதானே, நிப்பாட்ட வேண்டியதானே?
குளத்தூர் கிராமத்தில்
ஆளு தாண்டா இப்படி இருக்கீங்க, வேஸ்டா. டேய்
தேவேந்திர நகர் உதயத்தர் கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
இதெல்லாம் நிக்க நிப்பாட்ட முடியாது. எல்லாம் பல்கா இருந்தா போதாது. நிப்பா அது பாரு, போட்டு நெருக்கு எடுத்துக்கிட்டு.
கடலாடி ஒன்றிய பறைக்குள கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் வித்தானூர் கிராமத்திலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சமூக ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் ஐயாவினுடைய நினைவிடத்திலே வருகை தந்து அவரை வணங்கிவிட்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்கள் அனைத்து சமூக மக்களும் சமமாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சாதி ஆதி போராடி போராளி, குல வேளாளர் சமூகத்தினுடைய விளங்கி வருபவர். அவருடைய கொள்கையை ஏற்று தமிழக சாதி எதிர்க்கக்கூடிய வேளாளர் விடுதலை களம் தொடர் செய்து கொண்டிருக்கின்றது. அதுபோல இந்த நன்னாளிலே தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களினுடைய தலையாய கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை இந்த அரசு, மத்திய அரசும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த தியாகியாருடைய நினைவிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அதுபோல சின்ன உடைப்பு கிராம மக்கள் மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு இடத்தை வழங்கியிருக்கிறார்கள். அவருடைய கோரிக்கையான தியாகி இமானுவேல் சேகரனுடைய பெயரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் நெடுங்காலமாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கோரிக்கையை மத்திய அரசும் தமிழக அரசும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமத்துவ போராளி, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலை நிமிர்வு தியாகி இமானுவேல் சேகரனாருடைய அறுபத்தெட்டாம் ஆண்டு நினைவேந்தலில் தமிழக தேவேந்திர குல வேளாளர் நலச்சங்கத்தின் சார்பாக மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய திருச்சி மாவட்ட இளைஞரணி செயலாளர் அன்பு அண்ணன் கொட்டப்பட்டு பாஸ்கர் அவர்களும், வடக்கு மாவட்ட செயலாளர் திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி கனகராஜ் கனகராஜ் அவர்களும், அன்பு தம்பி
திருச்சி வடக்கு மாவட்டம் கனகராஜ், புளியபுரம் புளியபுரம் ஒன்றிய இளைஞர் தலைவர்.
மூர்த்தி அவர்களும் ஒன்றிய இளைஞரணி தலைவராக இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு நாற்பது பேருக்கு மேலே வந்து ஐயாவுடைய அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். அது மட்டுமல்ல, திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டத்திலிருந்து ஆலத்துறையான்பட்டி கிராமத்தை சேர்ந்த அன்பு சகோதரர்கள் இளைஞர்கள் வந்து பெருந்திரளாக கலந்துருக்காங்க. இளைஞருடைய செயலாளர் பிரசாத்துடைய தலைமையில் பெருந்திரளாக வந்து ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கோம். அதுக்கு உள்ளபடியே இந்த அம்ப அறுபத்தெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் ரொம்ப சீரு சிறப்புமாக நடந்துகிட்டு இருக்கு. எங்களுடைய ஒற்றை கோரிக்கை, வரலாற்றை அறிந்திராத எந்த ஒரு சமூகமும் வரலாற்றின் பக்கங்களில் ஆளவோ இடம்பெறவோ முடியாது என்று சொல்கிறார் மேலை நாட்டு அறிஞர் செசிலோ மிலோசா. அவருடைய கூற்றுக்கு இணங்க உள்ளபடியே தேவேந்திர குல வேளாளர் இந்த சமூகத்தை, உழவர் குடியை பட்டியலிருந்து வெளியேற்றிட ஒருமனதாக மத்திய மாநில அரசுகள் செவிமடுத்து எங்களுடைய குரலுக்கு செவி செவிசாய்க்க வேண்டுமென இந்த அறுபத்தெட்டாம் ஆண்டு நினைவேந்தலில் நாங்கள் பகிரங்கமான ஒரு அறிவிப்பை நாங்கள் செய்கிறோம். எங்களை பட்டியலிருந்து விலக்குக, எங்களை பட்டியலிருந்து விலக்குக. பட்டியல் விலக்கு ஒன்று சரியாக தீர்வாக அமையும். என் தலைவன் மக்கள் நாயகன் திருச்சி தேவேந்திர குல வேளாளர் நலச்சங்கத்தினுடைய உருவாக்கிய தந்தை அன்பு அண்ணன் திரு பாச ராஜேந்திரனுடைய கோரிக்கைக்கு ஏற்ப திருச்சி மாவட்டத்தில் ரவுண்டானா பகுதியில் தியாகி இமானுவேல் சிலை வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக வச்சுட்டு இருக்கோம். யாரும் செவி மடுக்கலை. எங்களை செவி மடுக்கக்கூடிய அரசுக்கு எங்களுடைய வாக்குகள் அனைத்தும் நாங்கள் செலுத்துவோம். எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு தியாகி இமானுவேலுடைய சிலை அமைத்து தர இந்த தருணத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
துறை துறையூர் பிரிவோடு துறையூர் பிரிவோடு
நன்றி, வணக்கம்.
துறையூர் பிரிவோடு துறையூர் பிரிவோடுல ஒரு சிலை வேணும், இமானுவேல் சிலை வேணும். அதுதான் கோரிக்கை வச்சிருக்கோம்
தமிழக தேவேந்திர குல வேளாளர்
இல்லை
துறையூர் மக்கள்.
நலச்சங்கம் சார்பாக திருச்சி வடக்கு மாவட்ட நான் பேசுகிற கனகராஜன் பேசுகிறேன்.
தினேஷ் சொல்கிற கேளு, தினேஷ் சொல்கிற.
நாங்கள் நீண்ட நாள் கோரிக்கை, துறையூர் சட்டமன்ற தொகுதி தேவேந்திர குல மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக ஐயா வீர சுந்தரலிங்கம் சிலை குதிரையுடன் சிலை அமைக்க வேண்டும் என்று நீண்ட நாள் மக்களோட கோரிக்கை. அது மட்டும் இல்லை, அண்ணன் பாச ராஜேந்திரன் இருக்கு இருக்கும் பொழுது நீண்ட நாள் கோரிக்கையாக கலெக்டரிடம், திருச்சி கலெக்டரிடம் மனு கொடுத்திருந்தோம். அதுவரை எனக்கு கவர்மெண்ட் எந்த எந்த ஒரு அடிப்படை வசதியும் திருச்சி மக்களுக்கு, துறையூர் க வட்ட பகுதியில் மக்களுக்கு எந்த ஒரு ச சரியான முறையில் அணுகுமுறையில் எங்களுக்கு செவி சாய்க்கவில்லை. நாங்கள் பல முறை மனு கொடுத்து விட்டோம். துறையூர் ரவுண்டானத்தில் குதிரையுடன் சிலை அமைக்க வேண்டும் என்று எங்கள் துறையூர் பகுதி மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன மக்களுக்கு வேண்டி வைக்கிறோம்.